எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்த நிலவு இருக்குங்களா, மூன், அது வந்து 4.5 வருஷத்துக்கு முன்னாடி, 4.5 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி அந்த நிலவு வந்து பூமியோட ஒரு பகுதியாகவே இருந்துச்சாம். உங்களுக்கு தெரியுமா? அதாவது ஒரு பில்லியன்கிறது 1 கோடிங்க. இப்போ கணக்கு போட்டு பார்த்துக்குங்க. ஒரு பில்லியன்கிறது 1 கோடி கணக்குங்க. சுமார் 4.5 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி அந்த நிலவு வந்து பூமியோட ஒரு பகுதியாகவே இருந்ததுன்னு. சரி, சரிங்க. இப்போ வந்து பிரச்சனை வந்து அதல்லங்க. பிரச்சனை வந்து இப்போ நிலவு இருக்க, அது வந்து எந்த நாட்டுக்கு சொந்தமானது, நிலவு எந்த நாட்டுக்கு சொந்தமானது அப்படிங்கிறதான் இப்போ வந்து பிரச்சனைங்க. இப்போ வந்து நம்ம பார்த்தா அமெரிக்கா தான் முத முத அந்த நிலவுல போய் கால் வச்சிருக்கு. அதான் அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங்கிறவர், அவர் தான் வந்து நிலவில் வந்து முத முத தன்னுடைய காலை கொண்டு போய் வச்சிருக்காரு. அப்போ இது வந்து அமெரிக்காவுக்கு தான் சொந்தமானதா அப்படின்னா, ஆனால் இதுக்குள்ள முயற்சிகளை, இந்த ஆராய்ச்சியை, நிலவை பற்றி ஆராய்ச்சியை முத முத ஆரம்பிச்சது வந்துங்க ரஷ்யா. முத ஆரம்பிச்சது நம்ம நிலவுக்கு போகலாம், போக முடியுமா அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சியை வந்து ஆரம்பிச்சது, அந்த எண்ணத்தை கொண்டு வந்ததே வந்து ரஷ்யா தான். ஆனால் முத முத காலை வந்து பதிச்சது அமெரிக்கா. சரி, அதெல்லாம் இப்படி இருக்க, இப்போ வந்து டூரிஸ்ட்டு சுற்றுலா வந்து நிலவுக்கு வந்து கூட்டு போகிறாங்களாமே. அந்த அமெரிக்காவில் உள்ள ஒரு கம்பெனிங்க, தி கோல்டன் ஸ்பைக்குங்கிற ஒரு கம்பெனி வந்துங்க சுற்றுலாவை கூட்டு போகிறதுக்காக புக் பண்ணிக்கிட்டு இருக்கு. காசு எவ்வளோ தெரியுமா? ரெண்டு பேர்த்துக்குங்க 1.5 பில்லியன் டாலர். அந்த பில்லியன் பற்றி முன்னே சொன்னேன். ஒரு பில்லியன்கிறது வந்து 100 கோடிங்க. அப்போ ரெண்டு பேர் வந்து கூட்டு போயிட்டு கூட்டு வர்றதுக்கு 1.5 பில்லியன் டாலர் வந்து சார்ஜுன்னு சொல்லி இப்போ வந்து கூட்டு போகிறேன்னு சொல்லி புக் பண்ணிக்கிட்டு. சரிங்க, இப்போ நிலவாவது வந்து தனியாக இருக்கு அல்லவா? நிலவு வந்து யாருக்கு சொந்தம், எந்த நாட்டுக்கு சொந்தங்கிறத விட, இப்போ இந்த வந்து அண்டார்டிகான்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குது தெரியுங்கல்ல, அண்டார்டிகா. அது வந்து யாருக்கு சொந்தம் அப்படின்னா, அது வந்துங்க சரியான பனிப்பிரதேசம்.
மக்கள் வந்து அங்கே வாழவே முடியாது. அந்த மாதிரி, அதாவது நம்மளோட தான் இருக்கு, நம்ம கண்டத்தில் தான் இருக்கு. இருந்தாலும் அங்கே வந்து மக்கள் வந்து யாரும் வாழ முடியாது, வாழ்றதும் இல்லை. அதனால அது வந்து எந்த நாட்டுக்கும் சொந்தம் இல்லாமல் போயிடுச்சு. யாருமே வந்து அது வந்து என்னுடைய நாடுன்னு சொல்லி சொந்தம் கொண்டாடுறது இல்லை. அங்கே வந்துங்க இந்த ஆராய்ச்சிக்காக போகிறவங்க அங்கே போய் இருக்கிறாங்க, பார்த்துட்டு வர்றாங்க. அதெல்லாம் ரொம்ப கடுமையான கஷ்டங்க. அங்கே போய் இருந்து ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்து ஆராய்ச்சி பண்ணுறவங்க ஆராய்ச்சியாளருங்க அங்கே போகிறாங்க, வர்றாங்க. அப்புறம் இந்த இராணுவ நடவடிக்கையில் எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உலக நாடுகளே சொல்லிடுச்சு. அங்கே வந்து தடைப்பட்டிருக்குங்க. இராணுவ நடவடிக்கை எந்த நடவடிக்கையும் எடுக்கவே கூடாதுன்னு சொல்லி அங்கே தடை இருக்கு. அதனால அதை வந்து யாருமே சொந்தம் கொண்டாடுறதில்லை. அக்க பக்கத்தில் இருக்கவங்க கூட இந்த அண்டார்டிகா வந்து எழுதுன்னு விட்டு சொல்றது இல்லைங்க, சொல்லவும். அங்கே வந்து பிளாட்டினம் இருக்கான், தங்கம் வந்து இருக்கான், இந்த குரோமியம் சொல்லுவாங்கல்ல, அதுவும் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால வந்து உலக நாடுகளே வந்து அதுக்கும் தடை போட்டிருக்காங்க. வந்து எந்த சுரங்கமும் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருக்காப்லைங்க. அதே மாதிரிங்க இந்த நிலவு இருக்குல்ல, இந்த நிலவுலேயே வந்து ரொம்ப அரிய ஹீலியம் 3ங்கிற ரசாயனங்க அங்கே வந்து தென்படுதுன்னு சொல்கிறாங்க. ஹீலியம் 3ங்கிற ரசாயனம் நிலவில் வந்து இருக்குதுன்னு சொல்லி தென்படுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலவில் உள்ள எந்த பொருளையும் எந்த நாடும் சொந்தம் கொண்டாடக்கூடாதுன்னு ஐநா சபை வந்து சொல்லிடுச்சுங்க. அங்குள்ள விண்ணில் உள்ள எந்த பொருளும் வந்து எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி யாருமே எந்த நாட்டுக்காரங்களும் சொந்தம் கொண்டாட கூடாதுன்னு சொல்லிடுச்சுங்க. அதனால நிலவு வந்து எல்லாத்துக்குமே சொந்தமானதுதான், யாருமே சொந்தம் கொண்டாட முடியாது. எனக்கு நிலவு சொந்தம்தான், உங்களுக்கும் சொந்தம்தான், எல்லாத்துக்கும் சொந்தம்தான். யாருமே அதை வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. சரிங்க, வேற ஒரு நல்ல பதிவோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.